நம்பிக்கை என்பதுதான் பிரதானம். தவக்குல் என்பது வசீஃபாக்களுடைய அஸ்திவாரம். இந்த தவக்குலை வைத்துதான் வசீஃபாக்கள் பிரயோஜனத்தை தரக்கூடியதாக இருக்கின்றன. தவக்குல் இல்லாமல், நம்பிக்கை இல்லாமல் எத்தனை ஆயிரம் வசீஃபாக்களை நீங்கள் ஓதினாலும் ஈமானுக்கு மாற்றமாக நீங்கள் இருக்கிறபடியால் அந்த வசீஃபாக்கள் பலனற்றவைகளாக மாறிவிடுகின்றன. செத்தவங்க கையில வெத்தலை பாக்கு கொடுத்த கதை தான், அவன் அப்படியே தான் வச்சிருப்பான். அந்த மாதிரி சொல்கின்ற வார்த்தைகளில் உயிர்ப்பும் நெகிழ்வும் உணர்வும் இன்ஷா அல்லாஹ் இருக்க வேண்டும். அது எப்பேற்பட்ட வசீஃபாவாக இருந்தாலும் சரி, இது போன்ற ஆயத்துக்கள் என்று அல்ல. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்கும் நேசத்திற்கும் உரியவர்களே, நோய் நொடி நோக்காடுகளிலிருந்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. மனவேதனையை கிளறக்கூடிய ஒவ்வொரு பலாய் முசீபத்துக்களிலிருந்தும் அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. சன்னஞ்சன்னமாக அழிக்கின்ற வியாதிகளிலிருந்தும் தொற்று நோய்களிலிருந்தும் அல்லாஹ் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் என்னையும் என் குடும்பத்தாரையும் உலக மாந்தரையும் பாதுகாப்பானாக. சன்னஞ்சன்னமாக அழிக்கக்கூடிய நோய்களில் பிரதானமான நோயாக இருக்கக்கூடிய சுகர் இந்தியாவை பொறுத்தவரை நூற்றுல கிட்டத்தட்ட பாதி பிரசன்ட் அப்படின்னு சொல்லி அளவுக்கு சுகர் நாலாத்திக்கும் பரவி வருவது கொடூரத்தின் உச்சம். அன்பிற்குரியவர்களே, உணவு கட்டுப்பாடற்ற தன்மை, உடற்பயிற்சி இல்லாமை, அதிகப்படியான வேலை பளு, சிந்தனை, துக்கம், கவலை இது போன்றவைகளால் சுகர் ஏற்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. எல்லாமுமாக இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் தான் இந்த சுகர் என்ற நோய்க்கும் காரணியாக இருக்கிறான். அவன்தான் நோயை தருகிறான், அவனே அந்த நோய்க்கான ஷிஃபாவையும் தருகிறான். சுகர் வரும்போது சாதாரணப்பட்ட ஒரு சுகராக இருந்தால் ஒன்றுமில்லை. ஆனால் அளவுக்கு அதிகமான சுகர், இன்சுலின் டெய்லி ஊசியை குத்தி குத்தி தான் வாழணும் அப்படின்றது வந்து உண்மையிலேயே நெஞ்சை பதைபதைக்க வைக்கக்கூடியது. எனக்கு தெரிஞ்சு ஒரு லேடி சொல்லுவாங்க, காலையில் ஒரு ஊசி, மதியம் ஒரு ஊசி, இரவு நேரத்தில் ஒரு மாத்திரை, இப்படி தான் ஹஸ்ரத் என் வாழ்க்கை ஓடுதுண்டு. பாவம் அந்த கைகளை காட்டுவாங்க. கைகள் அப்படியே ஒரு மாதிரியாக அந்த கை விரல் நகங்களை காட்டினாங்க. அந்த விரல் நகங்கள் வந்து அப்படியே கருப்படிச்சு போய் இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ரப்புல் ஆலமீன் எல்லா மக்களையும் பரம்பரை பரம்பரையாக பாதுகாக்கணும். இந்த சுகர் என்பது ரொம்பவும் உழுக்கக்கூடிய ஒரு நோய் சகோதரர்களே. நினைத்ததை சாப்பிட முடியாது, நினைச்ச நேரத்துக்கு சாப்பிட முடியாது. அப்படி ஒரு பயங்கரமான ஒரு நோய். அந்த நோயிலிருந்து பாதுகாப்பைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அல்லாஹ் உங்களையும் என்னையும் காலம் முழுக்க ஆரோக்கியம் உள்ளவனாக வைப்பானாக. இந்த வசீஃபாவை அதிகம் அதிகம் ஓதக்கூடிய அந்த ஒரு தௌஃபீக்கையும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. மூன்று வசீஃபாக்களை உங்களுக்கு நான் தர வந்திருக்கிறேன். ஏனென்றால் சுகர் என்பது மருத்துவ உலகத்தில் சவாலான நோயாக இருக்கிறபடியால் மூன்று வசீஃபாக்களை நாம் கண்டிப்பாக நாம் கண்டிப்பாக ஓதியே தீர வேண்டும் என்ற கடப்பாடுக்கு ஆளாகி இருக்கிறோம்.
வெந்தயம். வெந்தயம் என்பது அல்லாஹ் தந்த ஒரு மாபெரும் நேமத். இந்த வெந்தயத்தை லேசாக பொன்னிறமாக வறுத்து அதை தூள் பண்ணி வைத்துக்கொண்டு இந்த பர்டிகுலர் வசீஃபாவை அந்த பொடியின் மீது என்ன செய்ய வேண்டும், ஊதி அல்ஹம்துலில்லாஹ் அதை தினசரி பயன்படுத்தக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். தினசரி நீங்கள் இந்த வசீஃபாவை ஓதி ஓதி நீங்கள் அருந்துகின்ற இந்த வெந்தய பொடியில் ஊதி சாப்பிடுவதாகிறது ரப்பின் கருணையை பெற்றுத் தருவதோடு உங்களுடைய உடலில் சுற்றி இருக்கின்ற நச்சுப்பாம்பான சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேக்க வெளியாக்கக்கூடியதாகவும் இயல்பான ஒரு மனிதனாக உங்களை வாழ வைக்கக்கூடியதாகவும் என் ரப்பினுடைய வார்த்தைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதில் முதலாவது சூரா இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், சூரா கத்ர். அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நான் ஒரு முறை சொல்கிறேன், அது ஸ்கிரீனில் பார்த்து பைஹார்ட் பண்ணி கொள்ளுங்க. மற்ற சூறாக்கள் உங்களுக்கு தெரிந்த சூறா தான். சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர், தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாம் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். வசீஃபா நம்பர் டூ, ரெண்டாவது உங்களுக்கு பரிச்சயமான சூரா தான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னா அஉதைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். வசீஃபா நம்பர் த்ரீ, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அவ்வளவுதான். இந்த மூன்று மாணிக்கங்களும் இந்த மூன்று மாணிக்கங்களும் தான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை சுழலடிக்க செய்யக்கூடிய, உங்களை பித்து பிடிக்க வைக்கக்கூடிய இந்த சுகரிலிருந்து விமோச்சனத்தை இன்ஷா அல்லாஹ் தரப்போகிறது. டேப்லெட் எடுத்துக்கொள்ளணும், மருந்து மாயங்கள் இருந்துச்சுன்னா மருந்து மாயங்கள் எடுத்துக்கொள்ளணும். இந்த வெந்தயம் அப்படின்றது வந்து நாட்டு மருந்து கிடையாது. பொதுவாக மனிதனுடைய உடலுக்குள் எல்லா காலமும் அழகான முறையில் சென்று செட்டில் ஆகக்கூடிய ஒரு மருந்து தான். ஏன்னா மருத்துவ அலோபதி எடுக்கும்போது நாட்டு மருந்து எடுக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதை நீங்கள் டெய்லி என்ன செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப இல்லை, வெந்தயத்தை வறுத்து பொடி செய்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த வசீஃபாவை ஓதி அதில் லேசாக ஊதி உட்கொள்ள வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவை தர போதுமானவர். ரப்புல் ஆலமீன் ரொம்பவும் கருணையாளன். இந்த இன்னா அன்சல்னா சூறாவுல இடம்பெறக்கூடிய லைலத்துல் கத்ரை பற்றி உள்ள அற்புதமான அறிவிப்பு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சுகர் தீர்ந்து விட்டது என்ற ஒரு நல்ல செய்தியை இன்ஷா அல்லாஹ் கூறலாம். அதே போல சூரா கௌசரில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குள்ள அந்த பஷாரத்து, அவர்களுக்குள்ள நற்செய்தி, இந்த நல்ல அறிவிப்பு உங்களுக்கு சுகர் தீர்ந்து விட்டது என்ற ஒரு நல்ல ஒரு அறிவிப்பை கூறலாம். அதற்கு அடுத்து வரக்கூடிய சூரா அஹது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பற்றி உள்ள அவனுடைய தன்மைகளை பற்றி உள்ள அறிவிப்பு உங்களுக்குள் உறைந்து கிடக்கக்கூடிய கசப்பான அந்த சுகரை மாற்றி உங்களுக்குள் ஒரு இனிமையான வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் தரலாம். இன்ஷா அல்லாஹ் மனமுவந்து ஓதுங்கள், நம்பிக்கையோடு ஓதுங்கள். படைத்தவனின் தெய்வ வார்த்தை என்பது உங்கள் வாழ்க்கையில் எந்த காலத்திலும் தோல்வியை தராது. கொஞ்ச நாள் ஓதிட்டு அதுக்கப்புறம் புக்கை மூடிட்டு எனக்கு போகலை வரல அப்படின்னு சொல்லக்கூடாது. தொடர்ந்து ஓதுங்கள். இந்த மூன்று சூறாக்களும் சுகரை நீ எங்க வந்தேன்னு சொல்லி கேட்டு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய உடலிலிருந்து விரட்டக்கூடிய வல்லமை படைத்தது. ஜஸாக். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றையும் விட மேலாக எமக்காக துவா செய்யுங்க. என்னுடைய புதிய சேனலின் லிங்க் கீழே தரப்பட்டிருக்கிறது. அதிலே இதிலே சொல்லப்படாத விஷயங்கள் எல்லாம் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கும் ஆதரவு தாருங்கள். ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.